It's twelve o'clock.
Happy birthday.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான பர்த்டேடைய குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ரெடி பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற alight Motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் நெக்ஸ்ட் வந்து பண்ண ஒரு ரெண்டு டெப்ளேட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன். அதை வந்து பண்ணிங்க டவுன் பண்ணிக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்க ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் அட்மிஷனில் எப்படி நம்ம இன்புட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஒரு டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வெவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணாக்க கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும் லாஸ்ட்டில், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன்னு வந்து பண்ண மொபைல் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்டு எந்த ஃபைலில் இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பதினாக்க போய்க்கிறேன். ஒரு ரெண்டு ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே செலக்ட் போயிட்டேன். மேலே சைட்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மிஷனில் வந்து பண்ணாக்கா அது இன்புட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இன்போர்ட்டை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப் வந்து பண்ண மாட்டி ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம இம்போர்ட் பண்ணால் ப்ராஜெக்ட்டை வந்து பண்ண மாட்டேன் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபான் வந்து பண்ண உங்களுக்கு ஆடே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ஆடே இல்லைனாக்கா எப்படி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்க வீடியோவில் போக போக வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நம்ம பேக்ரவுண்டு வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் கலர் பேக்ரவுண்டு வேணாக்க நீங்கள் ஒயிட் கலர் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க நீங்கள் பொருளை பார்த்து அந்த லுக்கில் வந்து பண்ணாக்க எப்படி எடிட் பண்ண வந்து பண்ணாக்க உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, ஸோ அந்த ஃப்ரேம் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் விட்டு அந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது கிளிக் பண்ணிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரஸர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மேலே லேயர் ஆயிடுச்சா, அதுக்கு நேரம் சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து பண்ணாக்கா நீங்கள் சாங் ரெண்டு வரைக்குமே நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா, அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஒரு தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே செகண்ட் ஆப்ஷன் இருக்கா, அது வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக்காக இருக்கா, அது உங்கள் விரலால் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. இப்போ கீழே பிளாக்காக இருக்கா, அது கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு சைடில் வந்து பண்ண ஒயிட் கலர் இருக்குது, அதுவும் பண்ண கிளிக் போயிட்டு இப்போ உங்கள் சைடில் வந்து பண்ண உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ஸோ அந்த கலர் வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க என்னோடய பிக் ரிலேட்டாக இருக்க மாதிரி ஒரு கலர் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணிங்க பொருள் பத்து மினிட் ஆயிடுச்சா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் லைட்டாக வந்து பண்ணாக்க ஒரு ஆர்ட் டெம்ப்ளேட் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் இந்த ஆர்ட் டெம்ப்ளேட் நம்ம வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸாக இருப்பாருங்க, அது வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. முன்ன நம்ம ஒரு லேயர் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அதுக்கு மேல் வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கும். ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க கொஞ்சம் கம்மி தான் இருக்கும். நம்ம வந்து பண்ணாக்க கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலாமா டைமுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக four five point two seven செகண்டுக்கு வந்துட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி அந்த லுக்கில் நம்ம கொண்டு வந்துடலாமா இதே. ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அடஃபீட்டில் மேலே குரோமாக்கி இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சான செட்டிங் இருக்குது அது இங்கே கிளிக் பண்ணிக்கும். இப்போ இந்த இடத்துல கீ கலர் இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு பிளாக் அண்ட் கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஆட் ஆகும். இப்போ மறுபடியும் நீங்கள் பேக் போயிட்டு அடஃபிட்டில் போயிட்டு கலர் ரேட்டே இருக்குது அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பண்ணாக்க இந்த எஃபெக்டை நீங்கள் கிளிக் போயிட்டு சாண்ட் செட்டிங் இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த ஆர்ட்டோட கலர் வந்து பண்ணாக்க எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலரில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஷோ ஆகுதா. ஸோ இதில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து பண்ணாக்க கலர் ஒன் நான் கிளிக் போயிட்டு ரெட் கலர் நான் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ண கலர் டூ நீங்கள் கிளிக் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ரெட் கலரில் கொஞ்சம் வந்து பண்ணாக்க எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து பண்ணாக்க லைட் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, மேலே கேக்குன்னு கொடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் இது ஆட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு லைட்டை இதை மட்டும் வந்து பண்ணுங்க நீங்கள் ஜூம் பண்ணிட்டுங்க, லைட்டை தான் ஜஸ்ட் இல்லைனா. ஓகே, ஸோ அதான் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் வந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் புல்லில் பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆகிடுச்சா. ஸோ அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம். பட் இந்த இமேஜ் வேணால் நீங்கள் வந்து பண்ணாங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கான டெஸ்ட்டுக்கு மேலே அந்த இமேஜ் டெஸ்ட் இருக்குது, அது கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இதை கிளிக் போயிட்டு ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த இமேஜ் வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணாக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட் குரூப் இருப்பாருங்க, இதுலையும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் அந்த குரூப் நீங்கள் கிளிக் போயிட்டு எடுக்குள்ள போயிட்டு ஜஸ்ட் அந்த இமேஜ் டெஸ்ட் இருக்குது அது கேன்சல் போயிட்டு உங்களுக்கு புதுசாக வேணால் நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் கேஸ். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக் இதை ஆட் பண்ண போகிறோம் எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க ஃபாரஸ்ட் ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஸோ அது எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது நம்ம பாட்டு வந்துடலாமா குயிக்காக. ஸோ அதுக்கு அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபாரஸ்ட் ஃபைலை ப்ராஜெக்ட் இங்கே ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் அந்த தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
நீங்கள் ஆட் போயிட்டு மேலே காலில் எஸ் பட்டன் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பேஜ் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டு கீழே எஸ்ஓ பண்ணிங்கனாக்கா இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ்ல கன்வெர்ட் ஆயிரும். இதை வந்து பண்ணிங்க சேவ் பண்ணிக்கும். இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்க, இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணிங்க கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பண்ணாக்க நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்க கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நாம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாமா? நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படியே மூவ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் இருக்குது, அந்த இடத்துக்கிட்ட எடுத்து வந்துக்குங்க. ஸோ இப்போ நம்ம இதில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண பிக் ஆட் பண்ணிட்டு இந்த கேஃப் கேஃபாக இருப்பாருங்க, இதை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒன் பண்ண நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. அந்த சைடில் ஸ்டார்டிங் இருக்கா அதை கிளிக் போயிட்டு ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணி அந்த ஃபோர் இஸ்ட் ஃபைவ் பிக்கு இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் பஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும். கரெக்டாக அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இந்த பிக்குக்கு வந்து பண்ண இன்னொரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாமா? நான் கொடுக்கல. ஸோ அதை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ஒப்பாசிட்டி சிபிட்டி இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபேட் நோட்னு எஃபெக்ட் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேட் செட்டிங் இந்த கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவுட்டை வந்து பண்ணி ஜீரோ வச்சுக்கிட்டுக்கோங்க. இன்னும் மட்டும் வந்து பண்ணாக்க ஒரு ஒன்னுலேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டீனுக்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எட்டாக இதாகி மாதிரி வர மாதிரி. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு ஒன்று வந்து பண்ணாக்க வச்சுக்கணும், இதே போதும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணிங்க புல்லு பத்து மாதிரி டேட் ஆகிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே இருக்காது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்கோங்க. இப்போ இது ஆட் ஆகிடுச்சா, கரெக்டாக அந்த பிக்குக்கு நேரம் லாங் ப்ரெஸ் பண்ணி மீன் ஆட் பண்ண அந்த பிக்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணலாமா? இது வந்து பண்ணாக்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம்க்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டாரிங் கிளிக் போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ண ஒரு ஃபோ ஃபர்ஸ்ட் ஃபைவ் பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சன் கொடுத்துக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். ஸோ உங்களுடைய பிக்கு கொஞ்சம் சரி அடையலைனாக்கா அப்படியே பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா செலக்ட் போயிட்டு செல்லுக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கட்டை வந்து பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் கெஸ். ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஒன் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பிக்கை மட்டும் அதில் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் பிக் ஆட் போயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு போய்க்கலாமா? ஸோ அதுக்கு நே மேல் நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நான் ரெண்டு டெஸ்ட்டு கொடுத்துருங்க பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கீழே இருக்க டெஸ்ட் வந்து பண்ணாக்க அது கீழ் டெஸ்ட்டில் போயிட்டு இந்த இமேஜ் உங்களுக்கு பிடிக்கலனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இமேஜ் வந்து பண்ணி ஆட் போயிட்டு மேலே டேக்குன்னு கொடுத்துங்க. ஓகே, ஸோ இந்த இமேஜை நீங்கள் எடிட் பண்ணிட்டு முடிச்சிட்டாக்க இதுக்கு வந்து பண்ணாக்க ஒரு சின்ன குளோ எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க அந்த இமேஜை நீங்கள் வேணால் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த குளோ எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூப்ளிகேட் அது வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற அந்த இமேஜ் டெஸ்டிங் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் பிரெல் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க.
இதில் கிளாஸ் சிம்பிள் எஃபெக்ட் இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேட் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஸ்ட்ரென்த்தை மட்டும் வந்து பண்ணாக்க லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ப்ரல் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. சாரி க்ளோ ஃபிட் வேணுமோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து பண்ணக்கு இந்த அளவுக்கே போதும். முடிஞ்சா நெக்ஸ்ட் அந்த இமேஜ் டெஸ்ட்டுக்கு மேலே வந்து பண்ணாக்கு இன்னொரு டெஸ்ட்டு கொடுத்துருக்குன்னா அந்த டெஸ்ட்டை கிளிக் பெட்ஸில் போயிட்டு ஸோ இந்த இடத்துல நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேம் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு மேலே டேக்கிங் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ முடிஞ்சு. நெக்ஸ்ட் ஃபைனலி இந்த பிக்குக்கு வந்து பண்ண ஒரு சின்ன டெம்ப்ளேட் ஆட் பண்ணிக்கலாமா? உங்களுக்கு எப்படி வேணாலும் இப்படி வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ நான் வந்து பண்ணாக்க பிரில் காட்டிட்டேன் இல்லையா? ஸோ அது எப்படி ஆட் பண்ண உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துட்டு கீழே பெருசும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த டெம்ப்ளேட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு மூணு டெஸ்ட் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ண ஒரு லேயர் கொடுத்துருக்குன்னா ஸோ அதுக்கும் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்து விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் எங்கள் வீடியோ. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் புல்லில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான பர்த்டே வீடியோ நாம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் சூ பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட் மட்டும் வந்து பண்ணாக்க சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எந்த டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.